அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 31 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ஆனா டிசம்பர் 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4ஆம் பாதங்கள், பரணி 1 2 3 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு குரு உச்ச குரு. அவர் 4ஆம் இடத்துல வக்கரமா இருக்கிறது குற்றமான அமைப்பு தான். அதனால இந்த மாத துவக்கத்துல குறிப்பா முதல் 19 நாட்களுக்கு தந்தை சார்ந்த விஷயம், தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயம், தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், இதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், அக்கறை எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில பிரஷரான சூழல் இருக்கும். குடும்பத்துல சுமையான நிலை இருக்கும். ஏன்னா சனி இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார். குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். தந்தை சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம், பொருளாதார நெருக்கடி சார்ந்த விஷயம், குடும்பத்துல கமிட்மெண்ட் சார்ந்த விஷயம், இதுலலாம் ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அதுலயும் குரு இந்த மாதத்துல வக்ரத்துல இருக்கிறதுனால ஒரு மாதிரி பய உணர்வை நிச்சயமா கொடுக்கும். எப்படி இதையெல்லாம் நம்ம சமாளிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பய உணர்வை கொடுக்கும். ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. என்ன காரணம்னா உங்க ராசி அதிபதி செவ்வாய் 7ஆம் தேதியிலிருந்து தன்னுடைய அதிநட்பு வீடான குருவுடைய வீடு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிற அமைப்பு. இதனால 7ஆம் தேதியிலிருந்து உங்களை அறியாமலே எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு திறன் உங்களுக்கு கிடைக்கும். மன வலிமை கிடைச்சிரும். ஏன்னா செவ்வாய் 9ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்ப்பார். தைரிய அபிவிருத்தி அதிகரிக்கும். என்ன ஆனாலும் சரி நம்மளால முடியும், பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பிறக்கும். மாத துவக்கத்துல சின்ன சின்ன பய உணர்வு, குழப்ப உணர்வு இருந்தாலுமே 7ஆம் தேதிக்கு பிறகு அது எல்லாமே சரியாயிடும். ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் ஆட்டோமேட்டிக்கா 7ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பிறக்கும். அடுத்து 5ஆம் இடத்துல கேது காதல் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மன உளைச்சலை கொடுக்கும். எதிலும் பற்றில்லாத மனநிலையை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துல தடை தாமதத்தை இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே 5ஆம் அதிபதி சூரியனுமே 8ல மறைஞ்சிருக்கார். 5ஆம் இடத்துல கேது இருக்கார். வக்ர குருவுடைய பார்வை இந்த 8ஆம் இடத்துக்கு கிடைத்தாலுமே அது அந்த அளவுக்கு பெரிய பாசிட்டிவ்னு சொல்ற அளவுக்கு இல்லை. அதனால குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால மன உளைச்சல், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட எண்ண ஓட்டங்கள், கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த உறவு நிலை இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. குறிப்பா முதல் 15 நாட்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியனுடைய நகர்வு அஷ்டமத்தை விட்டு விலகணும். 15ஆம் தேதியிலிருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார். அதனால 15ஆம் தேதி வரைக்கும் குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. மாத துவக்கத்துல உங்களால பிள்ளைகளுக்கோ அல்லது பிள்ளைகளால உங்களுக்கோ மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதி புதன் 7ஆம் இடத்துல, அதே மாதிரி சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறது, 7ஆம் அதிபதி அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கிறது. இந்த மாதிரியான அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கம் அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. திருமண முயற்சிகளை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. திருமண முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள்ல சில தடை தாமதங்களை உண்டாக்கும். திருமண சுப முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவுல சுப செய்திகள் கிடைக்காது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல சுக்கிர பெயர்ச்சி வர வரைக்கும், அதாவது டிசம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் டல்லா போற மாதிரி இருக்கும். பார்ட்னருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். வாழ்க்கை துணையோட அதீத கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால வாழ்க்கை துணை சார்ந்த எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. முக்கியமா அவங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஆனா டிசம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே பெரும்பாலும் சரியாகும். அடுத்து உங்க உடல் ஆரோக்கியத்தை பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் மேக்சிமம் 8ஆம் இடத்துல இருக்காங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கார். அதனால உடல் ஆரோக்கியத்துல நிச்சயமா கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும்.
ஏழரை சனி ஏற்கனவே உங்களுக்கு ஆரம்பம் ஆயிடுச்சு. சனி 12ஆம் இடத்துல ஆக்டிவா இருக்கார். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு குடும்ப சுமை காரணமா நைட் டியூட்டி பார்க்க வேண்டிய சூழல் இருக்கலாம். எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், இந்த வேலையை பண்ணணும், இதுக்காக பணம் செலவு பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் பிளான் பண்ணி எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவா ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். நிறைய லைஃப் சம்பந்தமான உத்வேகம் பிறக்கும். ஆனா அது உங்களுக்கு உடல் ரீதியான தாக்கத்தை உண்டாக்கலாம். அலைச்சல்களை அதிகப்படுத்தி உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம்ங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. உங்க உடலை அலட்டிக்கிட்டு நீங்க அதிகமா எக்ஸ்ட்ராவா ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மருத்துவ செலவுகளா மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதிகமா அலட்டிக்காம உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து போதுமான அளவுக்கு வேலை பாருங்க. ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை நீங்க வாழ பாருங்க. பொறுமையா லைஃப் க்ரோத் இருந்தாலும் பரவாயில்ல, ஆரோக்கியமான க்ரோத்தா கிராஜுவல் க்ரோத்தா இருக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பார்க்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், தலை, முகம், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் பகுதிகளில் வீக்கம், வலி ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பாதத்துல ஒரு சிலருக்கு ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தலை முகத்துல அன்வான்டா ஏதாவது ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்குன்னா கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் புதாதித்ய யோகம் சிறப்பான முறையில ஏற்படுது. இந்த மாதத்துல மாணவ மாணவிகளுக்கு ஓரளவுக்கு சுபத்துவமாவே நகரும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெருசா குழப்ப நிலை இல்லாம படிப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் செவ்வாயை சனி பார்ப்பார். பிளஸ் சனியுடைய பார்வை 3ஆம் இடத்துக்கும் கிடைக்குது. இந்த காம்பினேஷன்லாம் வரதுனால படிப்புல ஆர்வம் வரும், ஆனாலும் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். தேவையில்லாத கவனச்சிதறலை மாணவ மாணவிகளுக்கு ஏற்படுத்தும். என்னால ஃபோக்கஸ் பண்ண முடியல, படிப்புல சுமை அதிகமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தடுமாற்றங்களை சந்திப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோவா மூவ் ஆன் ஆவாங்க. சனி கொஞ்சம் மந்தப்படுத்தும். பொதுவாகவே செவ்வாய் காரகத்துவம் வரவங்க, உங்க ராசி அதிபதியே செவ்வாய் தானே, கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. ஆனாலுமே இந்த சனியுடைய பார்வை உங்களை கொஞ்சம் மந்தப்படுத்தும். ஆக்டிவா இயங்க முடியல. மனசு, உங்க உடல் இதெல்லாம் உங்களுடைய செயல்பாட்டுக்கு கொஞ்சம் தடையா இருக்கும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. 5ஆம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்கார். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் ஈடுபாடு, அக்கறை காட்ட பாருங்க. வீட்டுல துளசி இருந்தா டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு இலை துளசி இலை சாப்பிடுங்க. துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. வீட்டு பக்கத்துல ஆஞ்சநேயர் கோவில், பெருமாள் கோவில்லாம் இருந்தா அங்க போயிட்டு வாங்க. அங்க துளசி தீர்த்தம் கிடைக்கும். அதையெல்லாம் யூஸ் பண்ணும் போது உங்க மனசு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஒரு சிலருக்கு சளி தொந்தரவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலலாம் மாணவ மாணவிகள் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். பொதுவாகவே மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சளி தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் தூண்டப்படும். ஆனா என்னால படிப்புல ஃபோக்கஸ் பண்ண முடியலங்கிற ஒரு பிரச்சனையை மட்டும் மாணவ மாணவிகள் சந்திப்பாங்க. ஆனாலும் சமாளிச்சிருவீங்க. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு நிச்சயம் 7ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனாலும் 11ஆம் இடத்துல இருக்கும் ராகு எல்லாத்தையும் உங்களுக்கு பாசிட்டிவா மாற்றுவார். குரு பார்வை வேற மாதத்தினுடைய 2ஆம் பகுதியில இந்த ராகுவுக்கு கிடைக்கும். அதனால பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாத்தையும் ராகு 11ஆம் இடத்தில் இருந்து சரி பண்ணுவார். இருந்தாலும் மூத்த பிள்ளை, மூத்த மருமகள், மூத்த மருமகன், வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்க, இவங்க சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓவராலா இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்துல ஹெல்த் வைஸ் உடல் நலத்துல மட்டும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. ஓவரா யோசிச்சு குழப்பிக்காதீங்க. பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ண ஓட்டத்துல உங்க உடல் ஆரோக்கியத்தை மறந்துடாதீங்க. நிம்மதியா சாப்பிடணும், நிம்மதியா தூங்கணும். அதை கொஞ்சம் மனசுல நினைச்சுக்கணும். தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு சாப்பிடாம கூட வேலை பார்க்குறேன் அப்படின்னு ஓவரா உடம்பு அலட்டிக்காதீங்க. எப்பெல்லாம் உடல் ஆரோக்கியத்துல ஒரு அலட்சியம் வருதோ அப்பெல்லாம் சனி பகவான் உங்களை லைட்டா ஒரு தட்டு தட்டி உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுப்பார். ஏற்கனவே நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு உடல் ஆரோக்கிய ரீதியா சில அனுபவ பாடங்களை கொடுத்திருக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழல்களை உண்டாக்குவார். எதையும் சமாளிக்கிற ஒரு மனப்பக்குவத்தை கொடுப்பார், மனோபலத்தை கொடுப்பார். மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. இந்த மாதத்தை சிறப்பாவே சமாளிச்சிருவீங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.